Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான dinner recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக டின்னருக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அது மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல cholapoori, அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு நம்ம இது கூட சேர்த்துக்கிடணும். அப்புறம் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் மாவு அளக்கிறோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தயிர் எல்லா மாவோடையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்தது இப்போ இந்த ஆயிலும் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. நம்ம தளர்வாக பிசைஞ்சால் ஊறினதுக்கப்புறம் த த இன்னும் தளர்வாயிரும். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறணும், அப்போ தான் நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ ஒன்றரை மணி நேரம் ஊறிட்டு இப்போ லைட்டாக நம்ம பிசைஞ்சிக்கிடலாம். ஒன்றரை மணி நேரம் ஊறினா தான் அந்த தயிர் சோடாப்பெல்லாம் சேர்த்து நமக்கு நல்ல ஒரு பதத்துக்கு கிடைக்கும். இப்போ நான் எனக்கு ஏழு பீஸ் வர அளவுக்கு நான் உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கிடலாம். அதனுடைய திக்னஸ் எப்படி இருக்கணும்னா நம்ம பூரிக்கு தேய்ப்போம்ல அதை விட கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து சோளா பூரிக்கு நல்லாயிருக்கும். சைஸ் வந்து நம்ம ஹோட்டலில் வாங்கும்போது பெருசாக நம்ம செஞ்சு சாப்பிட்டா அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஃபீல் கிடைக்கும். ஒருவேளை பாத்திரம் உங்ககிட்ட சின்னதாக இருக்குது, கொஞ்சமாக ஆயிலில் தான் பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேவையான சைஸில் நம்ம தேய்ச்சி வச்சுக்கிடலாம். இது மாதிரி எல்லா மாவையுமே நம்ம தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். ஆயில் தொட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது அந்த மாவுலாம் கீழே வந்து ஆயில் வந்து அழுக்காகாமல் இருக்கும். இல்லைன்னா கருப்பாக அந்த மாவெல்லாம் உதிர்ந்து ஆயிலெலாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம போட்டு பொரிச்சிட வேண்டியதான். நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னும்போது கண்டிப்பாக ஆயில் வந்து நல்லாவே ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காது, நல்லா புஃப்னும் நமக்கு வரும். அதனால் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு அப்படிலாம் பொரிஞ்சு எடுத்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்போது தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது கூட cholapoori கூட நம்ம chanamasala வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.
நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டிலே chanamasala ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கப் சுண்டல், வெள்ளை சுண்டல் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா ஊற வச்சு எடுத்தால் தான் நமக்கு நல்லா வேகும். இப்போது இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கரில் சுண்டல் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். இதை ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வர வச்சு நல்லா வேக வச்சு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆயில் ஊற்றி இதில் வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் மசாலா பொடியெல்லாம் இதிலே நம்ம வதக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட போகிறோம். அதுக்கு ரெண்டு வெங்காயம் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே ஒரு துண்டு இஞ்சும் நாலஞ்சு பல் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட் இருக்கும். இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். நம்ம ஆனியன் எவ்வளோ குவான்டிட்டியில் எடுக்கமோ அதே அளவு நம்ம தக்காளியும் எடுத்துக்கிடணும். இப்போ இதெல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிட்டு இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம மல்லித்தூள் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் பாதி அளவு ஜீரகத்தூளும் கரம் மசாலா தூளும் எடுத்துக்கணும். காரத்துக்கு நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ அடிபிடிச்சிடாமல் இதெல்லாம் வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தை நல்லா ஹீட் ஆனதும் அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன். நம்ம கடுகு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கிடலாம். இது கூட ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதுவும் சேர்த்துருக்கிறேன். இதனுடைய நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் இந்த ஆயிலே நம்ம வதக்கிக்கிடலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. மிக்சி அந்த அலசின தண்ணியும் நான் இது கூடயே நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல அந்த சுண்டல் வந்து அந்த தண்ணியோடய நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே நாம் வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து இந்த சுண்டல் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த டைமில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணிலாம் நமக்கு நல்லா கொதித்து தண்ணிலாம் வற்றி வரணும். ஒரு பாதி அளவு தண்ணி வற்றுற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ எனக்கு பாதி அளவு தண்ணி வற்றிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சுண்டலில் வந்து ஒரு ஒரு பாதி அளவு சுண்டலை மட்டும் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கிடணும். இதை மாதிரி ஒரு மத்து அல்லது டம்ளரோட பின்பகுதி ஏதாவது வச்சு நம்ம பாதி சுண்டல் கொஞ்சம் முழுசாக இருக்கணும், கொஞ்சம் வந்து நல்லா மசிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நமக்கு சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். அந்த மசிக்கும் போது அந்த சுண்டல் வந்து இந்த கிரேவியோடு மிக்ஸ் ஆகும்போது தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதனால் எல்லா சுண்டலையும் நீங்கள் மசிச்சிடாதீங்க, ஒன்று ரெண்டு மாதிரி அது மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கிரேவி நமக்கு திக்காகும், அதே டைமில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு இந்த திக்னஸ் வர வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ நம்ம மசிச்சது எல்லாமே நல்லா சேர்ந்து சூப்பரான பதத்துக்கு வந்துட்டு இந்த டைமில் நான் ஒரு அரை ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலையும் தூ தூவிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான chanamasala ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.
நீங்களும் இந்த ரெசிபிஸை உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.